ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் சித்திரை 28ஆம் தேதி மே 11ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டில் இருந்து சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். புத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், 9ஆம் பார்வையாக கும்ப ராசியையும் பார்க்கிறார். குருவின் பார்வை பலன்கள். தொலைதூர பயணங்கள் செய்யும் தருணமாக அமையும். ஆராய்ச்சி கல்வி படிக்கும் மாணவர்கள் எந்த தடையுமின்றி கல்வியை முடிப்பீர்கள். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் தெளிவான முடிவெடுப்பீர்கள். அறநிலையத்துறையில் வேலை செய்யும் நபர்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கோவில் கும்பாபிஷேகங்களை பார்ப்பீர்கள். உங்களின் இஷ்ட தெய்வ அனுகூலம் நன்றாக இருக்கின்றது. குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் இணைந்தே உங்களுக்கு பரிபூரண அருளை தருகிறது. விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செய்து வெற்றி அடைவீர்கள். செயல்பாடுகளில் அனுபவமும் புத்தி கூர்மையும் வெளிப்படும். மகிழ்ச்சிக்காக இனிமேல்தான் நேரம் ஒதுக்குவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு உண்டு. நீண்ட நாளாக காதலித்து கொண்டிருந்தவர்கள் திருமணத்தில் இணையும் தருணம் இது. இதுவரை காதலிக்காதவர்கள் காதல் வலையில் விழப்போகிறீர்கள். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்தின் மூலம் லாபம் உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகளால் மேன்மை உண்டு. வழக்குகள் நிலுவையில் இருந்தால் வெற்றி அடைவீர்கள். உங்கள் எண்ணங்களும் சிந்தனைகளும் மேன்மையடையும். புதுவிதமான கனவுகள் பிறக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறைந்து தெளிவு பிறக்கும். சிறு சிறு விஷயங்களிலும் மன நிறைவு ஏற்படும். சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மனதளவில் சிறிய நிம்மதி கிடைக்கும். குழந்தைகள் விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். மகிழ்ச்சி பிறக்கும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். எதிர்காலம் சார்ந்த சில விஷயங்களை முடிவுகளை எடுப்பீர்கள்.
காப்பீட்டுத் துறைகளில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பயணங்களின் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் நிதானத்தை கடைபிடித்து அனுகூலத்தை ஏற்படுத்தும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளும் சம்பவங்களும் நடைபெறும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நெருக்கடியான சூழல் படிப்படியாக குறையும். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்களும் அதற்கான சூழலும் உண்டாகும். மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பரமான விரயங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். புது விதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். விளையாட்டுப் போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். முயற்சிக்கான அங்கீகாரமும் மதிப்பும் கிடைக்கும். முதுநிலை கல்வியில் எதிர்பார்த்த தருணங்கள் அமையும். பணி நிமித்தமான சில விஷயங்களில் ரகசியம் காப்பது நல்லது. திறமைக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். மற்றவர்கள் செய்யும் செயல்களால் உங்கள் மீதான பொறுப்புகள் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் பொறுமையை கையாளுவது நல்ல முடிவினை அளிக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி உங்களுக்கு லாபத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு அதிகாரிகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். திறமைக்கு உண்டான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சியும் புதிய விஷயங்களும் சார்ந்த தேடல்களும் அதிகரிக்கும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
வாக்குறுதிகள் அளிக்கும்போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் பணிபுரியும் இடத்திலும் குடும்பத்திலும் மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி புதுமையான சில விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருப்பதை தேவையற்ற விரக்தியையும் தவிர்க்கும். புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத கருத்து மோதல்கள் வராமல் தவிர்க்கவும். உணவு விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. ஒருவருக்கு வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணம் உங்களிடம் இருக்கும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டைக்கடலை சுண்டலை நைவேத்தியமாக வைத்து வழிபட்டு வர வேண்டும். மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது சிறப்பு. கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொது பலன்கள். அவரவர்களின் தசாபுத்திக்கேற்ப பலன்களில் மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.